வணக்கம் மகர ராசி நேயர்களே மகர ராசியை பத்தி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம் அது என்ன அப்படின்னா நீங்க உயிரா நினைக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை அழிக்க துடிக்குது ஆனா அதே நேரத்துல உன்னை காப்பாற்றவும் போகுது அது என்ன அப்படிங்கறத முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க மகர ராசி அப்படின்னு சொன்னாலே முதல்ல மனசுல வர்றது என்ன தன்னம்பிக்கை அமைதி உள்ளுக்குள்ள ரொம்ப அழகா ஆழமான பாய்ச்சல் வெளியில் பேசுறது குறைவு ஆனால் உள்ள ஓடும் காற்று வேகத்துக்கு யாராலுமே எட்ட முடியாது இந்த ராசிக்காரங்க ரொம்ப எளிதாக யாரையுமே நம்ப மாட்டாங்க ஆனால் ஒருத்தவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவரை உயிரோட சமமாக பார்க்குற மாதிரி அணைப்பாங்க அதுதான் இந்த ராசிக்கார்காரங்கன்னா வாழ்க்கையில் நடக்க நடக்கப் போகிற பெரிய திருப்பு சொல்லலாம் நீ உயிரான்னு நினைக்கிற ஒருத்தர் மேலே ரொம்பவே அதிகமாக பவர் எடுக்க போகிறாங்க அது என்ன யாருன்னா மகர ராசிக்காரங்க மனசு சுத்தமாக இருக்கும் யாரையுமே காயப்படுத்த விடமாட்டாங்க ஆனால் அதே நேரத்தில் யாரோ ஒருத்தர் வர போறாங்க அவங்க உங்க உன் அன்ப வந்து உன் நம்பிக்கைய உன் உண்மையாயே உன் உன்னோட பொறுமையா எல்லாத்தையுமே வந்து ப்ரூவ் பண்ண போறாங்க கெட்ட விஷயமா இருக்கலாம் போல அப்படின்னு தோணும் ஆனா அதெல்லாம் வளர்ச்சி தரப்போகும் ஆரம்பத்தில் அந்த உறவு ஒன்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும் உனக்கு புரியாத குழப்பம் என்ன செய்யறது ஏன் இவன் இவ இப்படி நடந்துக்கிறாங்க நான் தவறா இல்லை தானா என்ன மாதிரி கேள்விகள் ரெண்டு நாள்ல உன் நெஞ்ச வந்து பிசைந்து பிடிக்கும்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களுக்கு எமோஷன் இருக்க மாதிரி வெளியில தெரியலாம் ஆனா உள்ள சாஃப்ட்டு தான் அந்த சாஃப்ட்னஸை ஒருத்தர் துரும்பு போல குத்துவாங்கன்னு சொல்லலாம் அதே உறவால் தான் உனக்கு வரப்போகும் பெரிய விழிப்பு அப்படின்னு சொன்னா உன்னை அழிக்க துடிக்கிற மாதிரி தெரியும் அந்த உணர்ச்சி உன்னை இன்னொரு ரூபத்துல தூக்கி காட்ட போகும் யாரை நம்பலாம் யாரை நம்ப கூடாது யார் உண்மையா உன்னை காப்பாத்துறாங்க யார் உன் உயிரையே சின்னாசாக மாற்ற போறாங்க இவங்க எல்லாத்தையும் அந்த உறவை உணர்த்தும் மகர ராசி உங்களுக்கு எப்போது பிரச்சனை வந்தாலும் அது காரணம் இல்லாம வரவே வராது மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் அந்த அர்த்தம் இதுதான் உன்னை யாராலுமே உடைக்க முடியாது மனசும் உன்னை யாராலும் எட்ட முடியாத உயரத்துக்கு உருவாக்குறதுதான் அதனால தான் கடவுள் உனக்கு கொடுக்குற ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் போல் இந்த உறவு இருக்குன்னு சொல்லலாம் அப்படி இருக்கும் பொழுது வேற ராசிக்காரங்க உன்னை யாராலையுமே உடைக்க முடியாத மனசு உன்னை யாராலையுமே எட்ட முடியாத உயரத்துக்கு உருவாக்கத்தான் போகுது அதனால தான் கடவுள் உனக்கு கொடுக்குற ஒவ்வொரு ஸ்பெஷல் கிளாஸ் போல் இந்த உறவும் இருக்கும் அந்த உறவில் இருந்த துன்பம் வாழ்க்கையவே மாற்றும் நீ ஒருத்தர் உயிரா நினச்சா அவருக்காக நிஜமாக உயிரையே தர தயாரானவங்க தான் நீங்கள் ஆனால் அந்த ஒருத்தர் சில நேரம் உங்களை இக்னோர் பண்ணுவாங்க சில நேரம் பிளேம் பண்ணுவாங்க சில நேரம் உண்மையை பார்க்க மாட்டாங்க சில நேரம் உன்னை விட்டு தள்ளி போயிட்டே மாதிரி உணர்த்துவாங்க இதையெல்லாம் நீ தாங்குவ ஆனால் அது உன்னை அழிக்கிற மாதிரி தெரியும் அது உண்மையா அது உன்னை கற்க வைக்கிறது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக சக்தியோடு ஆக்குகிறது உனக்கு உன் மதிப்பை காட்டுது மகர ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில துன்பத்தால் பிரகாசிக்க ரவங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரங்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய ஒன்று அப்படின்னா வாழ்க்கையில் எப்போவுமே லேட் சக்ஸஸ் தான் ஆனால் அந்த சக்ஸஸ் வந்துட்டா மறுபடியும் கீழே போக முடியாத அளவுக்கு ஒன்று உயர்த்தீரும் அந்த உயரத்துக்கு உன்னை தள்ளி போகிற முதல் அடி அடிதான் நீ உயிராக நினைக்கும் அந்த ஒரு உறவானது உற ஒரு உறவு அந்த ஒருத்தர் ஒன்று அழிக்கிறது போல தோணலாம் ஆனால் அந்த அழிவில் இருந்து நீ புதிய உருவத்தில் வரப்போகிற இதுதான் ரகசியம் அதாவது மகர ராசியோட வாழ்க்கையில் அழிவும் அன்பும் வலியும் பெற் வெற்றியும் துரோகமும் நம்பிக்கையும் எல்லாமே ஒரே இடத்துல சேரும் அந்த ஒரு இடம்தான் நீ உயிரா நினைக்கிற உறவு அந்த தான் உன் வாழ்க்கையில ரெண்டு பெரிய விளைவுகளை தரும் அது என்ன அப்படின்னா ஒண்ணு உன்ன தற்காலிகமா நொறுக்கும் ரெண்டு உன்ன நிலையாக பலம்படுத்தும்னு சொல்லலாம் இந்த உறவு காரணமா உன் குணம் மாற்றம் அடையும் நீ ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறவங்கன்னா அமைதியாக மாறுவே ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்களா இருந்தால் வலிமையோடு மாறுவேன் ரொம்ப அட்டாக் ஆகிறவங்களா இருந்தால் லிமிட் செட் பண்ண தெரிஞ்சுக்குவேன் யாரையும் நம்புறவங்களுக்கு நம்ப வேண்டியவங்கள தான் நம்புவேன் அதாவது நீ இன்னொரு லெவலுக்கு போகிற அப்படின்னா இந்த கஷ்டத்தை கடந்து வந்த பிறகு நல்லது பூமராங்க போல திரும்பி வரும் இப்போது வரும் உறவு உன்னை கத்தியால் வெற்ற மாதிரி வலியை கொடுக்கும் ஆனால் அந்த வலி உன்ன சாபத்தாக கிடையாது உன் பாக்கியத்தோட ஆன கார்மிக் லெசன்னு சொல்லலாம் இந்த லெசன் முடிந்ததுமே வேலை நிலை உயரும் நீ பார்த்த வேதனையை நீ ப பார்த்த வேதனையை உன்னோட குரோத்தாக மாறும் நீ யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் இருக்க கற்றுக்கொள்ளுவ உண்மையாக உனக்கு நேசிக்கிற ஒருத்தர் உன் வாழ்க்கையில் வாக்கின் பண்ணுவாங்க உன்னை அழிக்க துடிக்கிறதாக தோணும் இந்த உறவு நாளைக்கு உன்னை பாதுகாக்கும் காரணமாகவும் இருக்கும் ஏன்னா மகர ராசிக்காரங்க இணையாத சக்தி துன்பத்தையும் வெற்றியாக மாற்றக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது அதை இந்த உறவு ஓப்பன் பண்ணுறது அதாவது இப்போ என்ன அப்படின்னா இப்போ நீ உன்னை உயிரா நினைக்கிற ஒருத்தர் உன்னை வழியடைய செய்கிறார் போல தோணலாம் உன்னை அதெல்லாம் கருமா சைக்கிள்ல ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் மாதிரி தான் இறுதியில நடக்க போறது உன் மனசுல இன்னும் ஸ்ட்ராங் உயிராக நினைச்சவங்க கூட நீ உன்னைய அதிகமாக மதிக்க கற்றுக் உன்னோட வாழ்க்கையில பிக் டேர்னிங் பாயிண்ட் இதே உறவு நல்லதும் கெட்டதும் கலந்த பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் கிடைக்கும் மகர ராசிக்காரங்க நீங்க அழகா உடைந்ததிலிருந்து எழுந்து வர ராசின்னு சொல்லலாம் உடைந்தது வீணாகாது அது உங்களை புதிதாக புதிதாகத்தான் உருவாக்கும் அதனால் எப்பொழுதுமே மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை எந்த கவ எந்த பிரச்சனைக்குமே நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை எப்பயுமே உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரும் பொழுது உங்களுக்கான உங்களுக்கான சக்தி வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும் எல்லாத்தையும் பொறுத்துக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வந்து நிறையாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மகர ராசியோட இன்னொரு ஆழமான பகுதின்னு பார்க்கும் பொழுது உன்னை உயிராக பிடித்த உறவுக்கு பின்னால் நடக்கிற மறைமுக சக்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு அந்த ராசியோட மனசு அப்படியே பக்கத்தில் வச்சு வைக்கிற சக்தி இருக்கும் அந்த சக்தி தான் இப்போ உன் வாழ்க்கையில் வேலை செய்யுது அந்த ஒருத்தர் உன்னை கலக்கிறது அது அவர்களோட கெட்டதால் கிடையாது நீ அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் அப்படிங்கிறதுனால சிலர் இருக்காங்க உன்னை விட நீ கொடுக்குற அன்போடு பயந்து போயிருப்பாங்க அவங்க உள்ளே நினைப்பது இவ்வளோ உண்மையாக இருக்கிறது நான் டிசர்வ் பண்ணனா நான் எதிர்பாராத அன்பு இல்லைன்னா என்ன ஆகும் நான் இவங்களுக்கு சரியாக இருக்க முடியுமா இந்த குழப்பத்தால தான் அவங்க அன்பை பறி கொடுக்குறாங்க சில நேரம் புஷ் பண்றாங்க சில நேரம் டார்ச்சர் பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்க இதெல்லாம் உன்னை அழிக்கிறது போல தான் தோணும் ஆனா உண்மையிலேயே உன்னால அவங்களுக்கு மாட்ற உன்னை வந்து அவங்கள மாட்றாங்க அவங்களால நீ மாறுற மகர ராசிக்காரங்க மனசை உடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம் ஆனா ஒருத்தர் உடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்க மாறவே மாற மாட்டீங்க நீங்க உயிரான்னு நினைச்ச ஒருத்தர் உங்க மனசை ஓரளவு உடையலாம் அது நிச்சயம் ஆனா மகர ராசிக்காரங்க ரொம்ப ரேரா தான் உடைஞ்சாலுமே அந்த உடஞ்சு எப்போ பழைய நிலைக்கு திரும்பவே திரும்பாது அதுக்கு காரணம் நீ வந்து அடுத்தவங்களை நம்புறது லிமிட் நீ உன்னை வச்சுக்கிற வேல்யூ டபுள் நீ ஏற்றுக்கொள்கிற வேதனை என்டரன்ஸ் லெவல் ஹை அதாவது நீ முடிவெடுக்கிற பவரும் அதிகம் அந்த உறவு முடிஞ்சாலுமே முடியாமல் தொடர்ந்தாலுமே மாறுறது நீங்கள் தான் அந்த மாற்றம் அழகான மாற்றம் மகர ராசிக்காரங்க எப்போதுமே சைலண்டான வாரியர்ஸ் வெளியில் யாருக்கும் தெரியாமல் உள்ளே நீங்கள் போராடுறீங்க யாருக்குமே சொல்ல முடியாத வழி வந்து உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்ல இப்போ வெளியில் யாருக்குமே தெரியாமல் உள்ளே நீங்கள் போராடுறீங்க யாருக்குமே சொல்ல முடியாத வழி யாருக்குமே புரியாத லோன்லினஸ் ராத்திரி படுக்கிறப்போ ஒரு நினைப்பு ஒருத்தருக்காக உள்ளே நடக்கிற குழப்பம் இது எல்லாமே உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் நாளைக்கு அதே நீங்கள் வெளி உலகத்தில் ஃபயர் மாதிரி நிற்பீங்க அந்த ஃபயர் வந்து உருவாக்குறதுக்காக இப்போ நீங்கள் சந்திக்கிற இந்த உறவு தான் காரணம் அந்த ஒருவரால் உனக்கு வரும் வழி அப்படின்னா உன்னை தாண்டி யாருமே விளையாட முடியாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் மகர ராசிக்காரங்க ஒருத்தரை உயிராக நினச்சா அது நஜமாவே ப்யூர் அந்த ப்யூர் ஃபீலிங்கை அந்த ஒருத்தர் மதிக்காமல் நடந்துட்டாங்க அப்படின்னா அது உங்களை మేక్ ఆర్ బ్రేక్ పన్ను மற்ற ராசி இதில் உடைஞ்சு போயிருக்கும் ஆனால் மகரம் உடைஞ்சாலுமே தீ மாதிரி ஆகிற ராசின்னு சொல்லலாம் அந்த உறவில் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே கற்றுக்கொள்ள வேண்டியது யாரை நம்பணும் யாரை தூரமாக வைக்கணும் யாருக்காக அழகாக ஆகணும் யாருக்காக ஹார்டாகணும் யாருக்காக உன் லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் யாருக்காக உன் நரம்பையும் வீணாக்கக்கூடாது இந்த கிளாரிட்டி உனக்கு வரப்போகிறதுக்கு இந்த சமயத்தில் தான் இந்த உறவுக்கு பின்னாடி கருமா வேலை செய்யுதுன்னு சொல்லலாம் மகர ராசி பாஸ்ட் லைஃப்பில் அதாவது முந்தைய லைஃப்பில் ஒருவரோட அன்ஃபினிஷ்டு கனெக்ஷன் இருந்திருக்க வாய்ப்பு அதிகம் அதனால தான் உன்னை இவ்வளவு ஃபுல் பண்ணுறாங்க உன்னால அவங்ககிட்ட இருந்து விலக முடியல அவங்களும் உன்னை விட்டு தூரமாக போக முடியல ஆனால் அருகும் வர முடியலை அருகிலும் வர முடியல வரும்போது வலிக்கிறது போகும்போது உடைகிறது இதுதான் கர்மாவோட டை கர்மா புரிய வரைக்கும் இந்த உறவிட் ட்விஸ்ட் தான் இருக்கும் கடைசியாக என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த வழியில் இருந்து வெளியே வந்த உடனே நீ ஒன்னை அதிகமாக காதலிக்க ஆரம்பிச்சிருவேன் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் மழையாக வரும் உன்னை வழியடைய வைத்த ஒருத்தர் ஒரு நாள் நீ எவ்வளோ பவர்ஃபுல் ஆனிங்கன்னு பார்த்து அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் பெருமை அடைவாங்க அதற்குள்ளே நீயே அந்த வழியை கோல்டாக மாற்றி மாற்றிடுவேன் நீ உயிராக நினச்ச அந்த உறவு நாளைக்கு உன்னை காப்பாற்றும் பவராக மாறும் அது இப்போ தெரியாத வழியாக இருக்கும் ஆனால் பின்னாடி பார்த்தா அந்த வழிதான் உன் வாழ்க்கையில் புதிய கதவு திறக்க காரணமாகவும் இருக்கும் இறுதியில் மகர ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே ஒரு பிளஸ்ஸிங் இருந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் என்ன வேதனையை சந்திச்சாலும் என்ன வேதனையை சந்திச்சாலுமே அந்த வேதனை வந்து வீணாகுவது கிடையாது அந்த அன்பு தோல்வியாக மாட்டாது அந்த நம்பிக்கை உடைஞ்சாலுமே அது லெசன் ஆகும் அது ஹர்ட் ஹீல் ஆகும் அந்த ஹீல் ஆன பிறகு வரும் வெற்றி அழகா சைலண்டா பெருமையா வரும் மகர ராசி இது உன்ன உங்க பத்தி கடைசியா சொல்ற ஒரு உண்மை உனக்கு இப்போ உயிராக நினைக்கிற ஒருவரால் வரும் தான் உனக்கு ஆர்டினரி பெயின் இல்லை இது ஒன்று சொர்க்கத்துக்கு இழுத்து செல்வதற்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் பெயின்னு சொல்ல நினச்சிக்கோங்க அவங்க உங்களை நொறுக்குவதை போல் தோணும் ஆனால் நிஜத்தில் அவங்க உன்னை பிரேக் பண்ணுறது கிடையாது உன்னை ஷேப் பண்ணுறாங்க உன்னை உருவாக்குறாங்க உன்னை உயரத்துக்கு தள்ள போகிறாங்க அதனால் எப்பொழுதுமே இனி மகர ராசிக்காரங்க நினைக்க முடியாத தூரத்தில் உயர்வாக எப்பொழுதும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம்